Hi my dear beautiful peoples, good morning. பார்த்தீங்களா? ஆ யா, இந்த ஏரியா பேர் வந்து ஸ்ரீபெரும்புதூர். இப்போ வந்து நான் பாருங்க, இந்த NH Bangalore ஹைவேல போயிட்டு இருக்கேன். ஆக்சுவலி என் நண்பர் ஒருத்தருக்கு உடம்பு முடியல. ஆந்திராவில் போயிட்டு மெடிசன் வாங்கணும். அதுக்கு தான் நாங்கள் போயிட்டே இருக்கோம். நாங்கள் அப்புறம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஒரு 4-5 பேர் அப்படியே சேர்ந்து போயிட்டே இருக்கோம். அப்படியே உங்களுக்கு நாங்கள் போகிற அந்த பாதையை உங்களுக்கு காட்டினா மார்னிங் டைமில். ஆமாம், சப்போஸ் நீங்கள் கூட இந்த வழியாக வரலாம். டிராஃபிக் இருக்கா டிராஃபிக் இல்லையா அதெல்லாம் தெரிஞ்சுக்கணுன்னா ஒன்றும் இல்லை, NH Bangalore high ரோட்டில் போயிட்டு real rider reality click பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ரோடு எவ்வளோ கிளியராக இருக்கு பாருங்க. சிங்கப்பூரில் ரோட்டில் எப்படி சோத்தை போட்டுட்டு சாப்பிடலாம் அந்த மாதிரி அங்கே சாப்பிட முடியாது, அங்கே சாப்பிடலாம். பட் படிச்சிங்க, வாவ் பியூட்டிஃபுல். எங்கே பாருங்க மரங்கள்லாம் பார்த்தீங்களா? இயற்கையை வந்து நம்ம எப்பவுமே மதிக்கணுங்க. அது என்னைக்காவது நம்மளை கை விட்டுருக்கா? ஆ இல்லை, உன் மேலே மட்டும்தான் நான் காத்தடிப்பேன், உனக்கு மட்டும்தான் நான் ஓட்டை, உனக்கு மட்டும்தான் நான் நெருப்பு, உனக்கு மட்டும்தான் நான் நிலாவோட ஒளியை பாய்ச்சுவேன்னு சொல்றா. எல்லாருக்கும் பொது தானே. அப்படித்தான் நம்ம கூடங்க எல்லாமே பொதுவாக இருக்கணும், ஒற்றுமையாக இருக்கணும், ஒன்று சேர்ந்து வாழணும். பறவைகள் பாருங்க எவ்வளோ அற்புதமாக ஒன்றோடு ஒன்று இணைந்து அதுங்களுடைய வாழ்க்கையை எவ்வளோ அற்புதமாக வச்சுக்குது. ஆனால் நம்ம தான் சண்டை, அடிதடி, ஒற்றுமை இல்லை. அதெல்லாம் அந்த அந்த மாதிரி கொள்கைகள் இருந்து நம்ம வந்து நம்மளை மாற்றிக்கொள்வதற்கு நிறைய யோசிக்கணும். அப்புறம் சரி, நம்ம மக்களை யாருமே காணலன்னு பார்க்குறீங்களா? அப்புறமா வருவாங்க எல்லாரும். எல்லாம் அதான் தேர்தல், தேர்தல் களம். அப்புறமா சூடேறும். ஆமாம், நான் காட்டுறேன் யாராவது அந்த மாதிரி மீட்டிங் வந்து பாருங்க. சி, ஏதோ பிரிட்ஜுங்க, அது ஏதோ ஒரு பிரிட்ஜ் கட்டிட்டு இருக்காங்க. ஆமாம், கெட்டிங் ரெடி. நைட். பார்த்தீங்களா, நிறைய கம்பெனிஸ் இருக்குங்க இந்த ஏரியாவில். ஏகப்பட்ட கம்பெனிங்க. இது வரைக்கும் 4-5 கம்பெனிங்க பார்த்தேன். ஆனால் அது படிக்க முடியல. அது லெட்டர்ஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் லாங்காக இருக்கா, அதால் சரியாக படிக்க முடியல. இருந்தால் கூட காட்டுறேன். சரி, ஆமாம், பாருங்க மசூதி பாருங்க, ஒரு மசூதி நல்லா இருக்கு பாருங்க மசூதி. அங்கே ஹஸ்ரத் சையத்துன்னு எழுதிருந்தது அதில், ஹஸ்ரத் சையத் அப்படி எழுதிருந்தது. அப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா அங்கே ஏதோ ஒரு கம்பெனி வருது.
நல்ல கம்பெனியா அது இல்லைங்க, அது it is hotel. ஆமாம், ஹோட்டல் நல்ல என்ன அது என்ன?
சக்தி சரவணா. சக்தி சரவணா pure veg.
Sakthi Saravana hotel, Sakthi Saravana.
Pure veg.
நீங்கள் இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஹோட்டல்ஸ் இருக்குது, லாட்ஜிங் இருக்குது. அதே ஃப்ரீ வீடுங்கள்லாம் பாருங்கள் எப்படி அருமையாக இருக்கு பாருங்க. ஸோ நீங்கள் திருச்சியில் இருக்கலாம், கோயம்புத்தூரில் இருக்கலாம், பெங்களூரில் இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம். சப்போஸ் நீங்கள் ஸ்ரீபெரும்புதூர் வந்தீங்கன்னாக்க காரில் வரீங்களோ டாக்ஸியில் வரீங்களோ எப்படி வந்தால் கூட ஜஸ்ட் இந்த ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா சீட் பாருங்க, ஏதோ 2 S to P அந்த மாதிரி இருக்குது. மாதிரி ஈஸியாக நீங்கள் வந்து கேஷ் பண்ணிக்கலாம். நீங்கள் போக வேண்டிய இடத்துக்கு வந்து ரொம்ப அருமையாக போகலாம். சி வா, ரோடு எப்படி இருக்கு பாருங்க, ரோடு ரொம்ப அருமையாக இருக்குது. இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சண்டே டைம் வந்து இப்போ வந்து 8:15 டைம் வந்து 8:15 சண்டே மார்ச். இன்னைக்கு தேதி வந்து 17, ஆமாம் 17 2024. பாருங்க, இன்னும் ஒரு 2-3 வருஷம் பொறுத்து இந்த ஏரியாவிலலாம் நம்ம ஒரு ரவுண்டு ஒரு ஸ்கொயர் ஃபீட் லேண்டு கூட வாங்க முடியாது. அந்த அளவுக்கு டெவலப், செம்மையாக டெவலப். நைஸ். என் கண்ணுக்கு எட்டின வரைக்கும் இந்த பக்கம் ரைட் சைடில் ஒரே ஒரு பஸ் இருக்குங்க. ஓ பாருங்க, அந்த லாஸ்ட் வரைக்கும் வாவ், செம ரொம்ப அருமையாக இருக்கு.
இந்த மேட்ச் ஆடுற மணி எப்படா வரான்?
ரோடு வேலை நடக்குது போல இருக்கு.
இங்கே தான் இருக்கிறான், மேலே தான் இருக்கிறான்.
ஆமாம், ரோடு வேலை நடக்குது.
மேலே ப்ரோக்ராம் இருக்கு. அஷ்டம் என்ன அஷ்டம்?
பார்த்தீங்களா ஊர் பாருங்க,
அதான் இருக்கு. கொடு மேட்ச்.
ரோடு வேலை நடக்குது, பிரிட்ஜ் கட்டுறாங்க போல இருக்கு. அப்படியே நல்லா கவனிச்சிங்கன்னா அந்த ஊர் பேர்கள்லாம் அங்கேயே இருக்கும், நீங்கள் ஈஸியாக படிக்கலாம். நான் அதுக்கு தான் பாருங்க, கரெக்டாக ஏதாவது கடை அந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னா அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி எடுத்துடுவேன். சப்போஸ் நீங்கள் பார்க்கணுன்னா கூட ஈஸியாக இந்த ஏரியா கண்டுபிடிச்சிக்கலாம்.
என்னடா இந்த மேட்ச் தானடா?
அப்புறம் my dear Google viewers, என்னுடைய ரிக்வஸ்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் நீங்கள் வந்து வீடியோ லாக் பார்க்கணும். வீடியோ லாக் ஏன் பார்க்கணுன்னாக்க, நம்ம எல்லாருமே தினம் தினம் வந்து ஏதோ ஒரு ஊருக்கு போய்கிட்டும் வந்துக்கிட்டும் தான் இருக்கோம்.
பாஷை வேற ஒரு பெரிய பிரச்சனை.
என்ன பண்ற? எதுவும் அடிக்க மாட்டேன்.
அதனால வந்து நம்ம அந்த ரோடு கரெக்டாக தெரிஞ்சிச்சுன்னு வைங்களேன், பாஷை தெரியலனா கூட யாருக்கிட்டையும் பேச வேண்டியதில்லை. நம்ம பாட்டு அப்படியே அந்த ரோடு கீடு பார்த்து நம்பரு கிம்பரை பார்த்து கரெக்டாக யாரை போய் பார்க்கணுமோ பார்த்துட்டு பஸ்ஸை பிடிச்சோ ட்ரெயினை பிடிச்சோ ஃப்ளைட்டை பிடிச்சோ வீட்டுக்கு போயிடலாம். அதனால் எல்லாருமே வீடியோலாம் பாருங்க தயவு செஞ்சு. நிறைய வீடியோ பார்க்குறீங்க, தப்பு இல்லை. நிறையா அந்த ரீலு இந்த ரீலு அந்த ஷார்ட்ஸு இந்த ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க. அதையோ இந்த வீடியோ பார்த்தா என்ன, ஃபாரின்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வீடியோ லாக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. அவங்கெல்லாம் யாருக்கிட்டையுமே போய் அட்ரஸ் எல்லாம் கேட்க மாட்டாங்க. இந்த மாதிரி வீடியோ லாக் ஏதாவது இருக்கும், அந்த ஊர் பேர் போயிட்டு அட்ரஸ் பார்ல டைப் பண்ணுவாங்க. அப்படியே பார்ப்பாங்க, ஒரு அரை மணி நேரம் உட்காந்து பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் பேக்கை தூக்கி தோளில் மாட்டு அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க. யாரையும் எதுவும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தான் எல்லா டீட்டெயிலும் வீடியோலேயும் இருக்கே. மேப்பில் பாருங்க, மேப்பில் அந்த என்ன இருக்கும், அந்த பேர் மட்டும் தான் இருக்கும், ரோடெல்லாமா இருக்கும் இருக்காது. அது சேட்டலைட் மூலியமா உங்களுக்கு அது அப்படியே காட்டிடும். சேட்டலைட் உங்களுக்கு ரோடெல்லாம் போர்டு எடுத்து காட்டுமா, என்ன டைம்ல என்ன கிழமையில டிராஃபிக் இருக்குதா டிராஃபிக் இல்லையா அதெல்லாம் காட்டும், அதெல்லாம் காட்டும். மேப்பில் வந்து ஊர் தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா அதுவும் தப்பு தப்பாக கூட்டு போய் விடும். 10 கிலோமீட்டர்ல போய் சேர வேண்டிய இடத்துக்கு 30 கிலோமீட்டர் கூட்டு போய் விடும். மாதிரி வீடியோ லாக்ஸ் ரொம்ப நல்ல ஒரு விஷயம், தயவு செஞ்சு பாருங்க. என் வீடியோ பார்க்கணுன்றதுக்காக நான் வந்து அப்படி பேசுறேன் நீங்க நினைக்கக்கூடாது. பொதுவாகவே எவ்வளோ பேர் வீடியோ லாக் போடுறாங்க. இங்க கூட தீபக்னு ஒருத்தர் இருக்கிறார் சென்னையில. அவங்க பாத்தீங்கன்னாக்கா அவர் ஸ்லம் உள்ள தான் போவார். ஸ்லம் உள்ள இப்போ மாந்தோப்பு அந்த மாதிரிலாம் இருக்குல்ல, அதே மாதிரி ஆமா புளியாந்தோப்பு, வியாசர்பாடி, அந்த மாதிரி எங்கெல்லாம் வந்து குவார்டர்ஸுங்க கவர்மெண்ட் குவார்டர்ஸுங்க இருக்கோ அங்கெல்லாம் உள்ள புகுந்துடுவார். உள்ள புகுந்து அங்கே ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமா உள்ள போய் அவங்க கஷ்டம் நஷ்டம், அவங்க 50 வருஷம் 60 வருஷமா அங்கே கஷ்டப்படுறாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து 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 போடுவார். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அவருடைய வீடியோஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் பார்த்துருக்கேன். அநேகமா தீபக் சார் என் வீடியோ பார்த்தா என் வீடியோ அப்படியே ஒரு ஷேர் ஒன்று பண்ணி விட்டுடுங்க. ஏதோ ஒரு கம்பெனிங்க, செம்ம கம்பெனி. கிட்ட போகும்போது பேர் தெரிஞ்ச சொல்றேன் கடையை, அந்த கம்பெனி பேர் படிச்சு நான் சொல்லுங்க.
Larsen Turbo.
என்னது
Larsen Turbo.
எல்என்டியா?
Ah.
லாசோ டர்போ. அதான் லார்சன் அண்ட் டர்போ எல்என்டி. எல்என்டி ரொம்ப it's a very famous company. You know, வேர்ல்டுலயே ரொம்ப ஃபேமஸ் வேர் ஹவுஸ் பீப்புள்ஸ். அதான் வேர் ஹவுஸ் பீப்புள்ஸ் எல்என்டி. இப்போ பெரிய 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 100 மாடி 120 மாடி எல்லாம் கட்டி கொடுக்குறவங்க அவங்க தான். பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் பீப்புள்ஸ் இந்த மாதிரி. Wow, see this. பாருங்க, what's this?
செமையா இருக்கு. ஸ்பீடா? வா, ஸ்லோ ஷிட் பா. எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க இந்த வீடு,
போயினே
செம்மையா இருக்கு. Wow, fine.
மாட்டிடா.
பண்றா.
என்னடா பண்ற?
Oh, see something wrong. Peppers.
துவக்கறனால பரவாயில்ல, அடிச்சிருக்க
Yeah, watch out. என்னமோ தெரியல. கலை, இது பேர் என்ன கலை? ஜேசிபி அது பேர் என்ன கலை? கலை, இந்த வண்டிக்கு பேர் ரோடு போடுற வண்டி.
ரோடு போடுற ரோடு.
Road, sorry sorry, road போடுற வண்டி.
Road roller.
Road roller, road roller.
எப்படி இருக்கு?
ஏதோ கம்பெனியா காலேஜான்னு தெரியல, இருங்க கிட்ட போந்து பார்த்துட்டு படிச்சு சொல்கிறேன்.
தம்பி, ஒரு இட்லி 15 ரூபாப்பா.
மேபி
ரைஸ் எவ்வளோ?
கம்பெனி தான்.
ரைஸ்
கம்பெனி. ஆ, சி லெஃப்ட் சைடில் பாருங்க. வா, ஒரே காலி வேன். அது கூட ஏதோ ஒரு கம்பெனி தான்.
அவள்தான்
தெரியுதுங்களா கம்பெனி?
200 ரூபாய் நியாயமான கேட்டீங்க இல்ல.
டோட்டலாக இந்த ஏரியா பூரா கம்பெனிஸ் தாங்க.
ஒரு இட்லி 10 ரூபா கணக்கு வச்சோம்னா எப்படி கிடையாது. ஒரு 8 இட்லி நீ இட்லியா, 4 இட்லியா, அவ்வளோதான்.
எல்லாமே கம்பெனிஸ் தான், ஃபேக்ட்ரிஸ்,
அது எவ்வளோ? 30 ரூபா ஆயிடுச்சா?
இண்டஸ்ட்ரியல் ஏரியா போல இருக்குது.
ரைஸு 8 ரூபா கணக்கு வச்சா வாங்கி சாப்பிட்டோம்.
நான் இங்கே வந்தது இல்லை, ரொம்ப நாள் வந்திருக்கேன். ரொம்ப நாளுக்கு முன்னால் எப்பயோ வந்திருக்கேன்.
சரி, 50 ரூபா வை.
But it's very very nice, ரொம்ப நல்லா இருக்கு.
நல்லா அதுவே வந்துச்சு. 2 2 பத்து வச்சுட்டா 50 இட்லி
ஏய், நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, பிடிக்கலனா ஷேர் பண்ண வேண்டாம். ரியல் ராடோ ரியாலிட்டி ஜான்தாஸ்கோ. பாருங்க, ஊரு ஊர் வருது. ரெசிடென்ட் பீப்புள்ஸ் இன்னும் ஒரு 4-5 வருஷம் அப்புறம்லாம் இங்கெல்லாம் வரவே கிட்ட நெருங்க முடியாதுங்க. பெரிய டெவலப்பில் இருக்கும்.
கார் எப்படி இருக்கு? அந்த கார்ல கீழே இருக்கிற காரு.
Wow, beautiful, nice.
காரை பார்க்கலாங்களா இல்ல அதை தான் பார்க்கலாம்?
வா, செம.
காருக்கு விளம்பரம் வந்துச்சு.
கார் விளம்பரம், கார் கம்பெனியா?
காரை
மாறி கார் கம்பெனியா?
இல்ல இல்ல தல, இங்க தல.
ஆ, ஏ ஏதோ கார் கம்பெனி இருக்குன்னு சொல்றாங்களே, அது எங்க இருக்குது?
நானும் பாக்கல.